இன்றைய மன்னா யாத்திராகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினான்கு. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். நமக்கு இளைப்பாறுதலை தருகிற ஆண்டவர். அதற்காக அவர் என்ன செய்கிறாராம்? நமக்கு முன்பாக செல்லுகிறாராம். மோசே ஆண்டவர்கிட்ட சொன்னாரு, நீர் எங்களோடு வராமற் போனால் எங்களை இந்த இடத்திலிருந்து அழைத்து செல்லாதிரும். அப்போது கர்த்தர் மோசே கொடுத்த வாக்குத்தத்தம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். இன்றைக்கும் அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லுகிற சமூகம், நம்மளை வழி நடத்துகிற பிரசன்னம், நம்மளை பாதுகாக்கிற தேவன். வழியிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் வேதத்தில் இருக்கிறது. தூதர்களுக்கு கட்டளையிடுவது மாத்திரமல்ல, அவரே நம்மளோடு கூட வருவார். இதே வசனம் ஆங்கிலத்துல என் சமூகம் உன்னோடு கூட வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்ல உனக்கு முன்பாக செல்லும் இருக்கு, ஆங்கிலத்துல உன்னோடு கூட வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளோடு கூட வருகிற தேவன், நமக்கு முன்பாக செல்லுகிற தேவன் இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக அவர் செல்லுகிறார். உங்களுடைய அலுவலகத்துக்கு நீங்க வேலைக்கு செல்லும் முன்பாகவே அந்த இடத்துல அவர் இருப்பார். உங்களுடைய ஊழிய ஸ்தலங்களிலே அவர் இருப்பார். உங்களுடைய குடும்பத்திலே அவர் இருப்பார். அவருடைய சமூகம் உங்களை ஜெயமாய் வழி நடத்தும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் உற்சாகப்படுத்தும். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்கிறதுக்காக நன்றி. அது இளைப்பாறுதலை கொடுக்கிற சமூகம், எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற ஒரு பிரசனம், எங்களுடைய பாதையில் இருக்கிற கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாக்குகிற உம்முடைய பிரசனம், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் உற்சாகப்படுத்தும் பலப்படுத்தும். இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாய் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.